அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Page number fifty two. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. இந்த வேர்டை பாருங்கள், ஒரு ஷதவ் செய்யப்பட்ட லெட்டர்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ரா வந்து கசர செய்யப்பட்டு ஷதஹ் செய்யப்பட்டு வந்திருக்கு. அந்த ராவை வந்து கசர செய்யப்பட்டு வந்தால் நம்ம ரீன்னு படிப்போம். இங்கே ஷதஹ் செய்யப்பட்டு வந்திருக்கதால முன்னாடி ஒரு இர்ற சேர்த்துட்டு நம்ம படிக்கணும். உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? வாங்க நம்ம படிப்போம். மினரிப ஆத்தவுஸ்ஸகாத்த. இங்கே தேவை வந்து சுக்குன் வச்சு முடிக்கணும்னா எப்படி படிக்கணும்னா ஆத்தவுஸ்ஸகா ஃபிஸ்ஸமாவாத்தி ஃபிஸ்ஸமாவாத்தி
لتنبؤن لتنبؤن.
வத்தபஉ ஷஹவாத்தி வத்தபஉ ஷஹவாத். சுக்குன் வச்சு முடிக்கணும்னா எப்படி முடிக்கணும்? லிஸ்ஸகரி லிஸ்ஸகரி. Next one lesson number twenty four, ஷத்தஹ் with தன்வீன். தன்வீன் லெட்டர்ஸில் ஷத்தஹ் வந்தால் எப்படி நம்ம படிக்க போகிறோம் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சிர்ரின் இஸ் சிர்ரின்னு போட்டிருக்கு. இதை வந்து நமக்கு தன்வீன் லெட்டர்ஸ் எப்படி படிக்கணும்னு தெரியும். லாஸ்ட்டில் வந்து இன்னு வச்சு முடியும் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ பாருங்களேன், இந்த சிர்ரின் இந்த சிர்ரினுக்கு சமம். ஓகேவா? சிர்ருன் சிர்ருன் சிர்ரன் சிர்ரன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க மிக்ஸ்டு எக்ஸசைஸை நம்ம பார்ப்போம். படிக்க படிக்க புரிஞ்சிடும் நமக்கு. மிக்ஸ்டு எக்ஸசைஸை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதை நம்ம எப்படி படிப்போம்? மர்ஜூவன். இந்த லாஸ்ட்டில் உள்ள அலிஃபு சைலண்ட்டு. ஓகேங்களா? புரியுதுங்களா? இங்கே வாங்க. சிர்ரு சிர்ருன் ஹல்லி ஹல்லின் லில்லின் லில்லுன் ரப்புன். இங்கே நம்ம அழுத்தியும் படிக்கணும், தன்வீனுடைய சவுண்டை கொடுத்தும் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? லாஸ்ட்டில் வந்து இன்னும் இன்னுன்னு முடியுது பாருங்களேன். அப்படி வரக்கூடிய லெட்டர்ஸு தன்வீன் லெட்டர்ஸ். இப்போ இது தொம்மத்தைன் வந்திருக்கு, ஷதக மேலே தொம்மத்தைன் வந்திருக்கு. அப்போ நம்ம எப்படி படிக்கணும்? ரப்புன். இந்த ஷதகுக்கு வந்து நம்ம ஒரு இப்பை சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும். தன்வீன் லெட்டர்ஸ்க்கு அந்த தொம்மாக்கு வந்து ஒரு பூவும் அப்புறம் தலைக்கீழ ஆக்கப்பட்ட தொம்மா வந்திருக்கு, டபுளாக்கி வந்திருக்காங்க. அப்போ அதுக்கு ஒரு இன்னும் சேர்த்துக்கணும். அப்போ ரப்புன், புரியுதுங்களா? ஹையுன், ஃபஜ்ஜின், ஜவ்வின், குல்லுன், பர்ருன், கம்மின். இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் ஒன் மிக்சடு எக்ஸசைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே நல்லா கவனமாக பாருங்களேன். இங்கே ஹுப்பன் அப்படி தான் படிக்கணும். இந்த அலிஃப் வந்து சைலண்ட்டு, ஓகேவா? ஹுப்பன், சஃபன், கவியுன். ஏன் இங்கே கவியுன் அப்படி படிக்கிறோம்னா, வாவ் வந்து கசர செய்யப்பட்டு வந்திருக்கு, யா வந்து சுக்குன் செய்யப்பட்டு வந்திருக்கு. சுக்குன் செய்யப்பட்டுன்னா யா ஷதஹ வந்திருக்கு இல்லையா, அங்கே ஒரு யா சுக்குன் செய்யப்பட்ட யா ஒன்று இருக்குது. அதனால் நம்ம கவியுன் அப்படி இழுத்து படிக்கிறோம், ஓகேங்களா? மர்ஜூவன், வலியுன், முகிப்பன், சவியன், உதுல்லின், உதுல்லின், அதூஉன், மத்தன், சும்முன், ஷக்கன். அல்ஹம்துலில்லாஹ். லெசன் டுவெண்ட்டி ஃபோர் இதோட முடிஞ்சிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் லெசன் டுவெண்ட்டி ஃபைவை நம்ம பார்க்கலாம். இங்கே லெசன் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஷதஹ் வித் வெர்டிக்கல் ஃபத்தஹ வச்சு நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த லெசனில் நம்ம பார்ப்போம். இங்கே எக்ஸாம்பிள் மட்டும் கொடுத்துருக்காங்க, பார்த்துடுவோம். இங்கே பாருங்களேன், அல்லா அப்படின்னு நம்ம இதை படிக்கிறோம். ஏன்னா இழுத்து படிக்கிறோன்னா இங்கே வெர்டிக்கல் ஸ்டாண்டர்ட் அலீஃப் ஒன்று வந்திருக்கு, வெர்டிக்கல் ஃபத்தஹா வந்திருக்கு, ஸ்டாண்டர்ட் அலீஃப் அப்படி சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த லாமை வந்து ஒரு அலீஃப்க்கு நீட்டி படிக்கிறோம். அல்லா அப்படி ஏன் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, இல்லா, இந்த லாமை வந்து இல்லா அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்குறோம். ஏன் படிக்கிறோம்? ஏன்னா ஷதக வந்திருக்கு, அதனால் அங்கே ஒரு இல்லு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அதனால் ஆ இல் லா அப்படின்னு நம்ம படிக்கிறோம், அல்லா அப்படின்னு படிக்கிறோம். ஏன் இழுத்து படிக்கிறோம் அப்படின்னா, இங்கே வெர்டிக்கல் ஃபத்தஹ நின்ற நிலையில் உள்ள அலிஃப் ஒன்று வந்திருக்கு, மேலே நின்ற நிலையில் உள்ள ஒரு அலிஃப் ஸ்டாண்டர்ட் அலிஃப் வந்திருக்கு. அதனால் நம்ம அல்லா அப்படின்னு நம்ம நம்ம படிக்கிறோம், ஓகேங்களா? இதை இழுக்காத படிக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பாருங்களேன், சவ்வா, இதையும் நம்ம இப்படி நீட்டி தான் படிக்கணும். லெசன் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம இதை தான் பார்க்க போகிறோம். இன்ஷால்லா நாளைக்கு நம்ம அதை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த லெசன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.